இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ட்ராமா takanetohana. இது ஒரு ஜப்பனீஸ் ட்ராமா. ஓப்பனிங் சீன்லேயே அப்பாவும் பொண்ணும் உட்காந்துக்கிட்டு இருக்காங்க. இவங்க ரெண்டு பேரும் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பெரிய கம்பெனி இருக்கும் டக்கானே குரூப் அப்படின்னு. அந்த குரூப்பில் வேலை செய்கிறாரு இவங்களோட அப்பா. அண்ட் அவரோட பொண்ணு தான் இவங்க ரெண்டாவது பொண்ணு. இந்த பொண்ணு ஹை ஸ்கூல் தான் படிச்சுட்டு இருப்பா. அந்த காஸ்டியூமோட எதுக்குடா இவங்க ரெண்டு பேரும் இங்கே இருக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அண்ட் இந்த பொண்ணுக்கு வந்து அரேஞ்ச் மேரேஜ் டேட் அப்படின்ற ஒரு டேட்டை ஃபிக்ஸ் பண்ணுறதுக்காக தான் கூப்பிட்டு வந்திருக்காங்க. அண்ட் டக்கானி குரூப்போட ஓனர் இருக்கார் இல்லையா, ஃபவுண்டரு. ஸோ அவர் தான் ஒரு பேரனுக்காக அங்கே வேலை செய்கிற எம்ப்ளாயோட பொண்ணை வந்து கேட்டிருப்பாரு. இதில் ஃபர்ஸ்ட் பொண்ணுக்கு தான் வந்து அப்ரோச் பண்ணியிருப்பாரு. ஃபர்ஸ்ட் பொண்ணுக்கு ஒரு இருபத்தாறு வயசு, அவங்க தான் எலிஜிபிளாக இருப்பாங்க. ஆனால் அவங்க வேற ஒரு பையனை டேட் பண்ணுற காரணத்தால இவங்க பொண்ணை ரெண்டாவது பொண்ணை கூப்பிட்டு வந்துருவாரு இவங்க அப்பா. குரூப்பில் டூப் அப்படின்ற மாதிரி இவ தான் என்னோட ஃபர்ஸ்ட் பொண்ணு அப்படின்னு இன்ட்ரோ கொடுக்க, என்னடா அது நம்ம ஹை ஸ்கூல் தான் படிக்கிறோம், நம்ம பெரிய அக்கா மாதிரி மெச்சூர்டாக இருக்கமா பார்க்க இந்த காஸ்டியூம்க்கு ஏற்ற மாதிரி அப்படின்லாம் இவன் நினச்சிக்கிட்டு இருக்க. அண்ட் வந்து அவங்க பேரன் வராரு, டக்கானே வராரு. டக்கானேக்கு இது ஃபர்ஸ்ட் டேட்டாக இல்லை, நிறைய பேர் இந்த மாதிரி அரேஞ்ச் மேரேஜ் டேட் அப்படின்ற பேரில் நிறைய பொண்ணுங்க வந்து பார்த்துருப்பாங்க. இவனோட மைண்ட் செட் பொறுத்த வரைக்கும் நம்ம கிட்ட பொண்ணுங்க வராங்க அப்படின்னா நம்ம கிட்ட இருக்க சொத்து அண்ட் நம்மளோட அழகு, நம்மளோட புகழ் அப்படின்னு சொல்லி இவனே வந்து நினச்சிக்கிட்டு இருக்கான். அண்ட் அதுக்காக தான் பாதி பேர் அப்ரோச் பண்ணியிருப்பாங்க. இந்த பொண்ணும் கண்டிப்பாக அதுக்காக தான் வந்திருப்பா. ஆமாம், என்ன எங்ககிட்ட இருக்க சொத்தெல்லாம் சுருட்டிட்டு போகலான்ற பிளான் போட்டு வந்தியா? அதுவும் இல்லாமல் நான் ரொம்ப அழகாக இருக்கேன் அண்ட் நீ வந்து ஒரு மிடில் கிளாஸ் பொண்ணு அப்படின்லாம் வந்து ஓவராக பேசிக்கிட்டு இருக்க. சரி, நம்மளும் வந்து கோவத்தை வெளிக்காட்டக்கூடாது, அப்பாவுக்காக கண்ட்ரோலாக இருக்கணும், இவளும் வந்து சகிச்சுக்கிட்டு இருக்கா. அண்ட் இதை தாண்டி ஒன்று சொல்கிறான், என்னன்னா நான் எவ்வளோ பேசுனதுக்கு அப்புறமும் நீ சிரிச்சுக்கிட்டு இருக்கியே, இந்த சிரிப்புக்கு என்ன என்ன அர்த்தம்? ஓ, எனக்கு புரிஞ்சிருச்சு, இந்த சிரிப்பை வச்சு தான் ஊரில் இருக்க எல்லாரையும் நீ மயக்கிட்டு இருக்கியா, இந்த மாதிரி பசங்களை, ஹேண்ட்ஸமான பசங்களை அப்படின்னதும் அடிங்கொய்யால உனக்கு அவ்வளோதான்டா மரியாதைன்ட்டு டேபிள் மேலே அப்படியே கால் எடுத்து வச்சு இதுக்கு மேலேயும் நீ பேசுறதுனால கேட்டுக்கிட்டு இருக்க முடியாது அப்படின்ட்டு அந்த விக்க கழட்டி அவன் மூஞ்சிலே தூக்கி அடிக்கிறா. உனக்கு அவ்வளோதான் மரியாதை, லிமிட்டாக பார்த்து பேசு அப்படின்ட்டு கிளம்புறான். எல்லாருமே ஆடி போயிடுறாங்க. இவனுக்கா பா என்ன பொண்ணுடா அப்படின்ற மாதிரி தான் இவனுக்கு தோணுது. இப்போ ஸ்கூல் முடிச்சுட்டு இந்த கதையெல்லாம் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட அப்படியே சொல்லிட்டு வரேன். எதிர்க்க ஒரு கார் நிற்குது. யாரா அதுன்னு பார்த்தா இவன் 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 தான் அப்படின்னு சொல்லி அவ ரியாக்ட் ஆகுறா. ஹீரோ வந்து நிற்கிறாரு ஹேனா கிட்ட வந்து, சரி வா வெளியே போகலாம். வெளியே போகலாமா? நான் எதுக்கு வரணும், நானும் அவங்க கூட வரமாட்டேன் அப்படின்னதுக்கு, ஓ அப்படியா, உங்கள் அப்பா எங்கள் கம்பெனியில் தானே வேலை செய்கிறாரு, அவருக்கு வேலை கிடைக்கணும் இல்லையா, நிரந்தரமாக இருக்கணும் இல்லையா அப்படின்றதும் சரி நான் வரேன் அப்படின்ட்டு உள்ளே போய் உட்கார்றா. ஒரு ஹோட்டல் கூப்பிட்டு போகிறா ரெஸ்டாரண்ட்டுக்கு. அதுக்கேற்ற மாதிரியே ட்ரெஸ்லாம் கொடுத்ததும் என்னது இது ட்ரெஸ்ஸு அப்படின்னதும், ஆமாம் இங்கெல்லாம் வந்து ட்ரெஸ் கோட்லாம் ஒன்று இருக்கும், அதெல்லாம் உனக்கு தெரிஞ்சால் தானே வா அப்படின்னு சொல்லிட்டு ஆர்டர் பண்ணுறான். அண்ட் வந்து இந்த போர்க் தான் வந்து ஆர்டர் பண்ணுறாங்க, பன்னிக்கறி. இவன் வந்து சாப்பிட்டுட்டு இருக்க, அப்பா இப்போ தான் ஒரு பன்னியே பன்னியாக மாதிரி சாப்பிட்றத பார்க்குறேன் அப்படின்னு அவரை கவுண்டர் கொடுக்குறான். அவளை பார்த்துட்டு அதில் தக்காளி வேறு இருக்கும். அண்ட் இந்த அதை சாப்பிடு அப்படின்னதும், இல்லை இல்லை எனக்கு வேணாம். ஓ பிடிக்காதா உனக்கு அப்படின்னு கலாச்சதும், யார் சொன்னா அப்படின்ட்டு அவன் எடுத்து ஃபுல்லாக சாப்பிட்றான். ஆக்சுவலாக அவனுக்கு அந்த தக்காளி பிடிக்காது தான், தக்காளியே அவனுக்கு அலர்ஜின்ற மாதிரி தான் இருக்கும். அண்ட் இவன் என்ன சொல்லிக்கிட்டு இருக்கான் அப்படின்னா, அண்ட் மற்ற பொண்ணுங்க எவ்வளோ பேர் வந்திருக்காங்க இதுக்கு முன்னாடி, அவங்க எல்லாருமே பணத்துக்காக அண்ட் ரொம்ப வசதி அப்படின்ற மாதிரி தான் என்கிட்ட வந்திருக்காங்க, அப்ரோச் பண்ணியிருக்காங்க. எனக்கு அது சுத்தமாக பிடிக்காது, நீ அவங்கள மாதிரின்னு சொல்லிட்டு உன்னை நான் கழுவி ஊற்றிட்டேன், அது மாதிரி நான் பேசுனது தப்பு தான் அப்படின்றது கேட்க தான் வந்திருக்கான். அண்ட் வீட்டையும் வந்து ட்ராப் பண்ணுறான், ஒரு பெரிய பொக்கே தரான்.
வீட்டுக்குள்ளே இப்போ பொக்கே எடுத்துகிட்டு போக அவங்க அப்பா பார்த்துட்டு எங்கே போயிட்டு வர அப்படின்றாரு. அதுவா டக்கானே தான் வெளியே கூப்பிட்டு போனான். டக்கானே கூப்பிட்டு போனானா அப்படின்னு சொல்லி இவர் எக்ஸைட் ஆகுறாரு. இவருக்கு என்ன, நம்ம பொண்ணு யாருன்னா சந்தோஷமாக ஒரு பெரிய குடும்பத்தில் வாழ்க்கப்பட்டா போதும் அப்படின்ற மாதிரி தான் இவரோட எண்ணம். இன்னொரு நாள் மீட் பண்ணலாம் வா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரெஸ்டாரண்ட்டில் இருக்காங்க. அண்ட் ஹீரோயினும் அழகாக வரா. என்ன உட்காந்துட்டு என்ன பேசுகிறா அப்படின்னா, ஆமாம் எப்படி இருக்க, நல்லா இருக்கியா, சரி என்ன ஜாப் பண்ணலான்னு இருக்க அப்படின்னதும், பரவாயில்லையே உனக்கு என் மேலே இன்ட்ரெஸ்ட் இருக்க மாதிரி தெரியுதே அப்படின்னு ஹீரோ சொல்ல, என்ன ஜாப் பண்ண போகிறேன்லாம் கேட்குற? ம் நான் எதுக்கு கேட்டேன்னா, பரம்பரை பணக்காரங்க நீங்கள், உனக்கு ஒரு வேலை வெட்டியே வேணாம், சொல்ல போகணுன்னா உங்கள் சொத்தை வச்சே நீ வாழலாம் அப்படின்லாம் வந்து நக்கலாக சொல்லிக்கிட்டு இருக்க. ஆனால் உன் வாய் இருக்கு பாரு, பேயை விட கொடூரமாக இருக்கும் போல அப்படின்னு அவன் கழுவி ஊத்துறான். சரி ஸ்ட்ரைட்டாக நான் விஷயத்துக்கே வந்துடுறேன். எங்கள் அக்காவை நீங்கள் நெக்ஸ்ட் டைம் பாருங்கள், மீட் பண்ணுங்கள், அண்ட் பிடிச்சிருந்தா டேட் பண்ணுங்கள். அண்ட் அவனை ரிஜெக்ட் பண்ணுறதுக்கு நிறைய பாசிபிலிட்டிஸ் இருக்குது. ஏன்னா அவளுக்கு ஆல்ரெடி ஒரு பாய் ஃப்ரெண்ட் இருக்கான். அது மட்டும் இல்லாமல் அவள் என்னோட ரொம்ப அழகாகவே இருப்பாள். என்ன மாதிரிலாம் அவள் பேச மாட்டாள், ரொம்பவே ஸ்வீட்டாக பேசுவாள். உங்கள் ரெண்டு பேருக்கும் நல்லா பேர் செட் ஆகும், நீங்கள் ரெண்டு பேரும் வந்து ஒரே ஏஜில் இருக்கீங்க, ஸோ நிறைய வந்து சூட் ஆகும் அப்படின்லாம் சொல்லிக்கிட்டு இருக்க. அதுக்கு ஹீரோ என்ன கேட்குறான் அப்படின்னா, அப்போது உன்ன மாதிரி ஒரு பொண்ணு கூட நான் டேட் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்ல வரியா அப்படின்னு இவன் கேட்க, ம் ஆமாம் அப்படின்னு சொன்னோன்னே இவன் என்ன சொல்கிறான் அப்படின்னா, ஏய் உனக்கு இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் தானே இருக்குது அப்படின்னு கேட்குறான். இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் நல்ல விஷயம் தானே அப்படின்னு சொல்லி அவ சொல்ல, எப்பயும் நீ ஒன்றும் லோவாக ஃபீல் பண்ணிக்காத, அண்ட் இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ்லாம் உனக்கு சுத்தமாக இருக்கவே கூடாது, அதெல்லாம் தூக்கி எட்டு போட்டுரு அப்படின்லாம் அவன் அழகாக அப்படியே தலையில் வச்சுட்டு கொஞ்சிக்கிட்டு இருக்கான். அண்ட் ஒரு கம்ஃபர்ட் ஜோனுக்கு தான் அவன் வந்து கொடுக்குறான். ஹீரோக்கு தெரிஞ்ச பிஸ்னஸ் பர்சன் ஒருத்தர் பேரோட வராரு. என்ன டக்கானே என்ன டேட் பண்ணிட்டு இருக்கியா அப்படின்னோடனே அவன் அப்படியே ஒரு என்ன சொல்கிறது ஆமான்ற மாதிரி தான் நிற்கிறான். சரி ஓகே உன்னோட லெவலுக்கு நீ இன்னும் கொஞ்சம் ப்ரிட்டியான அழகான பொண்ணை பார்த்து டேட் பண்ணால் நல்லாயிருக்கும் அப்படின்னதுக்கு, அதை பற்றி நீங்கள் வரி பண்ணிக்க வேணாம், நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிக்கிறான். ஆல்ரெடி ஹீரோயின் பார்த்தீங்கன்னா இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸோட தான் உட்காந்துக்கிட்டு இருக்கா. அவன் தான் சமாதானப்படுத்தி வச்சிருப்பான். இப்போ திரும்ப அந்த ஆள் வேற ஆரம்பிச்சுட்டு போறாரு. இப்போ ஹீரோயினை வந்து வீட்டை ட்ராப் பண்ண, சரி ஓகே பிரசிடென்ட் கிட்ட வேற போய் சொல்லிட்டோம், இது மாதிரி ஃபஸ்ட்டு பொண்ணு இல்லை, நான் செகண்ட் பொண்ணு, நான் ஹை ஸ்கூல் தான் படிக்கிறேன் அண்ட் அரேஞ்ச் மேரேஜ் டேட் அப்படின்லாம், எப்படியும் இந்த மேரேஜ் எப்படி நடக்க போகிறது இல்லை அப்படின்லாம் சொல்ல, உடனே அவன் கிட்ட போய் என்ன சொல்கிறான் அப்படின்னா, இங்கே பாரு, என்றைக்குமே இந்த அரேஞ்ச் மேரேஜ் டேட்டை கேன்சல் பண்ணுற உரிமை, எண்ட் பண்ணுற உரிமை, அது முடிக்கிற உரிமை உனக்கு இல்லவே இல்லை அப்படின்னு சொல்கிறான். இது மட்டும் இல்லாமல் அங்கே ஸ்லோ மோஷனில் காட்டுறாங்களா, அப்படியே காற்றெல்லாம் ஜிலு ஜிலுன்னு அடிக்குதா. அப்பயும் என்ன சொல்கிறான் அப்படின்னா, எனக்கு உன் மேலே இன்ட்ரெஸ்ட் இருக்குது அண்ட் உனக்கும் என் மேலே இன்ட்ரெஸ்ட் இருந்தாலும் நீ தாராளமாக சொல்லு அப்படின்றான். இப்போ நீங்கள் என்ன பண்ணீங்க அப்படின்னு சொல்லி இவன் நார்மலாக வந்து கேட்க, அதுவா உன்னோட கன்னத்தில் கொசு இருக்குல்ல அது உட்காந்துட்டு இருந்தது, அடிக்க தான் வந்தேன். ஓ அப்படியா சரி சரின்ட்டு கலாய்க்கிறா. கலாய்ச்சிட்டு என்ன ஒரு சாக்லேட் எடுத்து கொடுக்குறா. என்னது இது சாப்பாடு அப்படின்றான். பாய் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே போயிடுறா. இவன் கார்ல ஏறி உட்காந்து எடுத்து பார்த்தா அண்ட் ஜெல்லி பொம்மை சூப்பராக இருக்கும்ல. ஹேனா அவங்க அப்பா அம்மா கிட்ட பேசிக்கிட்டு இருக்க அண்ட் ஹேனாவோட அக்கா உள்ள வரா. உள்ள வந்ததும் என்ன ஹேனா பேசுறியா டக்கானே அப்போ இன்னிலேருந்து நான் டேட் கூப்பிட்டு போவாரா அப்படின்ன உடனே ஆமா உனக்கு பாய் ஃப்ரெண்ட் இருக்கே என்னாச்சு அப்படின்னதுக்கு நான் பிரேக்கப் பண்ணிட்டேன், இதுக்கப்புறம் நான் டக்கானே கூட ஒரு லாங்கான டேட்டில் இருப்பேன், அது மட்டும் இல்லாமல் நான் மேரேஜ் பண்ணிப்பேன், ரொம்ப ரிச்சாக இருப்பேன் அப்படின்னு சொல்லி இந்த குடும்பமே குதிக்குதுங்க. உடனே அவங்க அம்மா என்ன கேட்குறாங்க ஹேனா கிட்ட, ஹேனா இப்போ உனக்கு சந்தோஷமா, இதுக்கப்புறம் டக்கானே உன்கிட்ட வரமாட்டாரு, நீ ஃப்ரீயாக இருக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த புல முகமா அப்படியே வாடி இருக்கு. அடுத்த நாள் ஸ்கூலுக்குலாம் போயிட்டு அண்ட் ஈவினிங் எங்கன்னா வெளியே போகலான்ட்டு அவங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட அப்படியே வெளியே போயிட்டு இருக்க அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் குரூப் இருப்பாங்க இல்லையா, அதில் ஒரு பையனோட கடை தான் அது. அண்ட் இதில் அவன் சூப்பராக வேறு குக் பண்ணுவான். குக் பண்ணி எடுத்துகிட்டு வந்து கொடுக்க அண்ட் எங்கள் ஃப்ரெண்ட்ஸ்லாம் அப்படியே ஒன்று ஒன்று கேட்குறாங்க. ஆமாம் டேட்லாம் போனி எப்படி இருந்தது போச்சு அப்படின்லாம் கேட்க, அது ஆ நல்லா தான் இருந்துச்சு, ஆக்சுவலாக ஃப்ளார்ஸ் எல்லாமே கொடுத்தாங்க, எல்லாமே போனாங்க தான், நல்லா பார்த்துக்கிட்டாங்க. இன்னிலேருந்து எங்கள் அக்கா கூட அவங்க டேட் பண்ண போகிறாங்க அண்ட் நான் அதுக்கப்புறம் ஃப்ரீயாக இருப்பேன் அப்படின்லாம் சொன்ன உடனே என்ன சொல்கிற நீ, என்ன சொல்கிறதுனே தெரில எனக்கு அப்படின்னு அவன் ஃப்ரெண்டு ஃபீல் பண்ணுறா. இன்னொரு ஃப்ரெண்டு என்ன சொல்கிறா அப்படின்னா, ஆக்சுவலாக உங்கள் அக்கா ரொம்ப கொடுத்து வச்சவங்க, உங்கள் அக்காவுக்கும் அவருக்கும் நல்ல பேர் கனெக்ஷன் நல்லா இருக்கும், அது இல்லாமல் ரிச் ஃபேமிலியில் செட்டில் ஆகிடுவாங்க, ரொம்ப ஹாப்பியாக இருக்குது அப்படின்னு இன்னொருத்தி சொல்ல, ஆமாம் உனக்கு கஷ்டமா இல்லையா அப்படின்னு இன்னொருத்தி கேட்க, இவளா அப்படியே நினச்சி பார்க்குறா, இந்த அரேஞ்ச் மேரேஜ் டேட்டை முடிக்கிறதுக்கான உரிமை உனக்கு இல்லவே இல்லை, உனக்கு என் மேலே ஃபீலிங்ஸ் வந்துச்சு அப்படின்னாலும் நீ சொல்லு அப்படின்ற மாதிரிலாம் யோசிச்சுட்டு இருக்க. அண்ட் கான்ஃபிடென்ட்டாக இரு, நீ வந்து லோவாக ஃபீல் பண்ணாத, அண்ட் வந்து நீ இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ்லாம் உடச்சி தள்ளு அப்படின்லாம் ஹீரோ சொல்லியிருப்பான். இதெல்லாம் நினச்சி பார்த்துட்டு ஹீரோயின் கண்ணில் அப்படியே அழுக வர, ஹே என்னாச்சு அப்படின்னு உடனே அவன் கண்ணில் அப்படியே தொடச்சிக்கிறா. ஒன்றும் இல்லை அப்படின்னதும் அங்கேருந்து என் ஃப்ரெண்டு வரான். என்ன சொல்கிறானா அவன் அழகா, அண்ட் இப்போ என்ன தெரியுமா பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நெத்தியில் அப்படி அப்படியே அந்த ஃபிங்கரை வச்சு ஒரு அடி அடிக்கிறா. அவ சிரிக்கிறா. ஏய் என்ன பண்ணுற அப்படின்னதுக்கு, ஆக்சுவலாக அது மாதிரி சோகமாக இருக்கப்போ அது மாதிரி பண்ணா நல்லா இருக்குமா, அண்ட் வந்து அந்த பர்சன் வந்து அதுலேருந்து வெளியே வந்துருவாங்களாம் கொஞ்ச நேரம் அப்படின்லாம் சொன்ன உடனே அப்படியா அப்படின்லாம் பேசிக்கிட்டு இருக்கா. ஹானா அப்படின்னு சொல்லி டக்கானி வந்து நிற்கிறான். சரிவா சீக்கிரம் போகலாம் அப்படின்னு உடனே, நீங்க இங்க என்ன பண்றீங்க, எங்க அக்கா கூட தானே நீங்க டேட்டுக்கு போனீங்க அப்படின்லாம். என்ன இங்க பாரு, உனக்கும் எனக்கும் மட்டும்தான் அந்த பொட்டன்ஷியல் அரேஞ்ச் மேரேஜ் டேட்டுன்றதுலாம், உங்க அக்காவுக்கும் எனக்கும் எதுவும் இல்லை, என் சீக்கிரம் வா அப்படின்னு சொல்லி பில்லெல்லாம் பே பண்ணிட்டு அங்கேருந்து கூப்பிட்டு போறான். இவன் ஒரு சூப்பரான பிளேஸ்க்கு கூப்பிட்டு போக, ஆமா என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லி கேட்குறா. இவன் என்ன சொல்றான்னா, நான் போனா உங்க அக்கா வந்தா வந்து நான் தான் அதுக்கப்புறம் உங்க கூட டேட் வர போறேன், என் தங்கச்சி வரமாட்டா, இதுக்கப்புறம் நான் தான் உங்க கூட வருவேன், அது மட்டும் இல்லாமல் அன்னைக்கு நான் தான் வந்திருக்கணும், எனக்கு ஆக்சுவலாக உடம்பு சரியில்லைன்னு தான் என் தங்கச்சி வந்தா அப்படிலாம் சொல்லிட்டு இருக்காங்க பாரு, உன் மேலே எனக்கு சுத்தமாக இன்ட்ரெஸ்ட் இல்லை, கொஞ்சம் கூட இன்ட்ரெஸ்ட் இல்லை, உன் தங்கச்சி தான் எனக்கு பிடிச்சிருக்கு, அவங்கள தான் எனக்கு இன்ட்ரெஸ்டாக எங்க அப்படின்னு சொல்ல, வாங்க நம்ம டேட்க்கு போகலாம் அப்படின்னு உடனே இப்போ நான் கேட்டதுக்கு பதில் சொல்ல போறியா இல்லையா அப்படின்னு ஒரு அதட்ட அதட்டினதும் அது ஆக்சுவலாக என் தங்கச்சி ஸ்கூல் முடிச்சுட்டு அங்கே தான் இருப்பா அப்படின்னு சொல்லி இவ சொல்லிடுறா. நீ என்னை பாதர் பண்ணிட்டே இருக்க அப்படின்னு இவ சொல்ல, அதுக்கு அவன் என்ன சொல்றான் அப்படின்னா, என்னது நானா சொல்ல போகணும்னா நீங்க தான் அது மாதிரி ஒரு ஃப்ராடு தனத்தை பண்ணது, அண்ட் நீ வந்து உங்கள் அக்கா வந்து உன்னோட ஏழு வருஷம் பெரியவ, ஆனால் அவளுக்கு பதிலாக நீ ரீப்ளேஸ்மெண்ட்டில் வந்திருக்க. அண்ட் ஏன் அது மாதிரி பண்ணீங்க, இதெல்லாம் சுத்தமாக ஃப்ராடு தானோ அப்படின்றான். இங்கே பாரு, நீ எப்படி ஃபீல் பண்ணுறேன்னு எனக்கு புரியும், புரியுதா? அண்ட் அது மட்டும் இல்லாமல் எனக்கு உன் மேலே இன்ட்ரெஸ்ட் இருக்குது. அண்ட் உனக்கு என் மேலே சு சூ அப்படின்றா, சூப்பர் அனோயிங்காக இருக்குது அப்படின்றா. இப்பையும் பாரு எப்படி பேசிகிட்டு இருக்கேன்னு நீ. உனக்கு நான் ஒரு பியூட்டிஃபுல்லான ஃப்ளவர் பொக்கே வாங்கி தந்தேன். அது மட்டும் இல்லாமல் உனக்கு நான் மீட் வாங்கி தந்தேன். லைக் இந்த டின்னருக்குலாம் நம்ம போனோம். இதெல்லாம் தாண்டியும் நீ என் மேலே இன்னும் அந்த ஃபீலிங்ஸில் வந்து விழாமல் இருக்க அப்படின்னா எனக்கு ஆக்சுவலாக உன்னை வந்து பிடிக்க வைக்கணும் அப்படின்றது எனக்கு ரொம்ப டிஃபிகல்ட்டான டாஸ்க்காக இருக்குது. ஏன்னா அதுக்கு முன்னாடி வந்தவங்களாம் வேறு, டோட்டலாகவே வேறு, பணத்துக்காகன்ற மைண்ட் செட்டில் இருப்பாங்க. ஆனால் நீ அது மாதிரி இல்லை, நீ ரொம்பவே யதார்த்தமாக இருக்க, நீ உன்ன மாதிரி இருக்க, நீ எதுக்காகவும் உன்னை மாற்றிக்கல. அண்ட் எனக்கு இது ரொம்ப புதுசாக இருக்குது இது மாதிரி ஒரு பொண்ணை மீட் பண்ணுறதுக்கு அப்படின்லாம் அவன் பேசிக்கிட்டு இருக்க. இவளா அப்படியே கிட்ட போய் இப்படி கையை வச்சு அண்ட் கிஸ் பண்ணிடுறான்.